சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பென்ஷன் முறையில் இன்னும் 10 நாட்களில் நடக்கப் போகும் மிகப்பெரிய மாற்றம் வெளியான அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசு சாரா தேசிய ஓய்வூதிய திட்டம் அதாவது NPS சந்தாதாரர்கள் அக்டோபர் 1, 2025 முதல் ஒரே ஒரு NPS திட்டத்தில் தங்கள் நிதியில் 100% வரை ஈக்விட்டி பங்குகளுக்கு ஒதுக்க முடியும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட பல்வகை திட்ட கட்டமைப்பு அதாவது MSF மூலம் அரசு ஊழியர் அல்லாத NPS சந்தாதாரர்கள் பல பதிவு மேலாண்மை முகமைகளின் அதாவது CAMS, protein மற்றும் K fintech போன்றவை கீழ் ஒரே PRAN அதாவது நிரந்தர ஓய்வூதிய கணக்கு எண் மூலம் பல திட்டங்களை பெற முடியும். முன்னதாக ஒவ்வொரு அடுக்குக்கும் ஒவ்வொரு பதிவு மேலாண்மை முகமைக்கும் ஒரு திட்டம் மட்டுமே அனுமதிக்கப்பட்டது. ஒன்றுக்கும் மேற்பட்ட பதிவு மேலாண்மை முகமைகளில் சந்தாதாரர்கள் வைத்திருக்கும் இந்த கணக்குகளை PAN எண் மூலமாகவும் நியமிக்கப்பட்ட பதிவு மேலாண்மை முகமை வழங்கும் வருடாந்திர அறிக்கை மூலமாகவும் கணக்கு ஒருங்கிணைப்பு அமைப்பு மூலம் அணுகலாம் என்று சுற்றறிக்கை தெளிவுபடுத்தி உள்ளது. மேலும் புதிய ஒற்றை ஓய்வூதிய திட்டம் அதாவது யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் UPS என்று அழைக்கப்படுகிறது. ஏற்கனவே இந்திய அரசு மத்திய அரசு ஊழியர்களுக்கான புதிய ஒற்றை ஓய்வூதிய திட்டத்தை அதாவது யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் UPS தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் அதாவது நேஷனல் பென்ஷன் சிஸ்டம் அதாவது NPS கீழ் அறிவித்துள்ளது. ஏப்ரல் 1, 2025 முதல் அமலுக்கு வந்த இத்திட்டம் ஊழியர்களுக்கு ஓய்வுக்கு பிந்தைய மாதாந்திர பலன்களை உறுதி செய்கிறது. புதிய UPS விதிகள் அரசு ஊழியர்களுக்கான உத்தரவாத ஓய்வூதிய திட்டத்தை பற்றிய தெளிவான புரிதலை அளிக்கும். நேற்று இரவு வெளியான சுற்றறிக்கையில் அரசு இந்த திட்டத்திற்கான விதிகளை தெரிவித்துள்ளது. இத்திட்டம் ஓய்வு பெற்ற பிறகு உறுதியான மாதாந்திர பலனை பெற வழிவகுக்கிறது. அடிப்படையாக UPS ஒரு நிதி அடிப்படையிலான பலன் வழங்கும் அமைப்பாகும். இதில் ஊழியர் மற்றும் மத்திய அரசு ஊழியர் ஆகியோரிடமிருந்து செலுத்தப்படும் பங்களிப்புகள் முறையாகவும் சரியான நேரத்திலும் சேகரிக்கப்பட்டு முதலீடு செய்யப்படுகின்றன. இதன் மூலம் ஓய்வு பெற்றவர்களுக்கு மாதாந்திர பலன்கள் வழங்கப்படுகின்றன. மேலும் புதிய விதிகள் மத்திய அரசு ஊழியர்களுக்கான இந்த உத்தரவாத ஓய்வூதிய திட்டத்தை பற்றிய தெளிவை கொண்டு வரும். NPS மற்றும் UPS ஆகிய இரு திட்டங்களுக்கும் இடையே முக்கிய வேறுபாடுகள் உள்ளன. NPS பங்கு மற்றும் கடன் சந்தை செயல்பாடுகளை சார்ந்து இயங்குகிறது. சமீபத்தில் அமலுக்கு வந்த யூனிஃபைடு பென்ஷன் திட்டம் அதாவது UPS பெரும் வரவேற்பை பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மத்திய அரசு ஊழியர்கள் பெரும்பாலும் இதில் இணையவில்லை. அமலுக்கு வந்து 2 வாரம் ஆகியும் யாரும் பெரிதாக இதில் இணைய ஆர்வம் காட்டவில்லை என்று அரசு தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. மத்திய அரசு 2024ஆம் ஆண்டில் யூனிஃபைடு பென்ஷன் திட்டம் அதாவது UPS அறிமுகப்படுத்தியது. ஓய்வூதிய பாதுகாப்பிற்கு இது ஒரு புரட்சிகரமான திட்டமாக பார்க்கப்பட்டது. தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு அதாவது NPS மாற்றாக வடிவமைக்கப்பட்ட UPS அரசு ஊழியர்களுக்கு NPS வழங்க முடியாத ஒரு விஷயத்தை அளிப்பதை நோக்கமாக கொண்டது.
அது வாழ்நாள் முழுவதும் உத்தரவாதமான மாதாந்திர ஓய்வூதியம். இதனால் யூனிஃபைடு பென்ஷன் திட்டம், அதாவது யூபிஎஸ், பெரும் வரவேற்பை பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. மத்திய அரசு ஊழியர்களுக்காக அரசு அறிவித்துள்ள ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், அதாவது யூபிஎஸ், தேசிய அளவில் கவனம் பெற்றுள்ளது. கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் இது அமலுக்கு வந்துள்ளது. இது முன்பு அமலில் இருந்த பழைய ஓய்வூதிய திட்டம், அதாவது ஓபிஎஸ், மற்றும் தற்போது அமலில் உள்ள தேசிய ஓய்வூதிய திட்டம், அதாவது என்பிஎஸ் ஆகிய இரண்டின் முக்கிய அம்சங்களை ஒருங்கே உள்ளடக்கியது. சரி, இந்த பென்ஷன் முறையில் பென்ஷன் எப்படி கணக்கிடப்படும், உங்களுக்கு எவ்வளவு பென்ஷன் வரும் என்று தெரிய வேண்டுமா? ஊழியர் செலுத்த வேண்டிய பங்களிப்பு, ஓய்வூதியத்தை கணக்கிட பயன்படுத்தப்படும் ஃபார்முலா மற்றும் அதிக பென்ஷன் பெறுவதற்கான தகுதிகள் உள்ளிட்ட கூடுதல் விவரங்களை அரசு இன்னும் வெளியிடவில்லை. மேலும் சந்தை ஏற்ற இறக்கங்களால் என்பிஎஸ் திட்டத்தின் பலன்கள் பாதிக்கப்படலாம். ஆனால் யூபிஎஸ் திட்டத்தில் ஓய்வூதியம் உறுதி செய்யப்படுவதால் குறைந்த இடர் கொண்டதாக உள்ளது. என்பிஎஸ்ஸில் கிடைக்கும் தொகை முதலீடுகள் மூலம் திரட்டப்பட்ட கார்பஸை பொறுத்தது. மாறாக யூபிஎஸ் திட்டத்தில் 10 ஆண்டுகள் சேவை செய்தவர்களுக்கு மாதம் குறைந்தபட்சம் 10,000 ஓய்வூதியம் உறுதி செய்யப்படுகிறது. மத்திய அரசு ஊழியர்கள் என்பிஎஸ்ஸிலிருந்து யூபிஎஸ்க்கு மாறுவதற்கான படிப்படியான ஆன்லைன் செயல்முறையாக ஜனவரி 1, 2004 அல்லது அதற்கு பிறகு நியமிக்கப்பட்ட மத்திய அரசு ஊழியர்கள், அதாவது பாதுகாப்பு துறையில் உள்ள சிவிலியன்கள் உட்பட தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உள்ளவர்கள் மற்றும் யூபிஎஸ்ஐ தேர்வு செய்பவர்கள், இத்திட்டத்திற்கு தகுதியானவர்கள், ரயில்வே ஊழியர்கள், தற்காலிக ஊழியர்கள், அகில இந்திய சேவைகள் ஒப்பந்த ஊழியர்கள் போன்றோர். சிசிஎஸ், அதாவது பென்ஷன் விதிகள் 2021இன் கீழ் ஏற்கனவே உள்ளவர்கள் இத்திட்டத்தை தேர்வு செய்ய முடியாது. தற்போது பணியில் உள்ள ஊழியர்கள் அக்டோபர் 1 வரை யூபிஎஸ்ஐ தேர்வு செய்ய அவகாசம் உள்ளது. ஏப்ரல் 1, 2025 அல்லது அதற்கு பிறகு பணியில் சேரும் புதிய ஊழியர்கள் பணியில் சேர்ந்த 30 நாட்களுக்குள் யூபிஎஸ்ஐ தேர்வு செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.